சந்திப்பிழையிலிருந்து இருபத்தி ஏழு வினாக்கள் பார்க்க போகிறோம். ஸோ வரிசையாக ஆன்சர் பண்ணிக்கிட்டே வாங்க. எவ்வளோ கொஸ்டினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சந்திப்பிழைக்கான பிடிஎஃப் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணவங்களுக்கு மெட்டீரியல்ஸ்க்கான குரூப்பில் இருக்கும். ஸோ செக் பண்ணிக்கோங்க, ஆன்சர் மார்க் பண்ணியே இருக்கும். இன்னும் நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலன்னா விருப்பம் இருக்கவங்க மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. உங்கள் நேம் சொல்லி குரூப் ஃபோர் டெஸ்ட் பேட்ச்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் சொல்லுவோம். ஃபஸ்ட்டு கொஸ்டினை பாருங்கள். தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. இதான் இதில் சரியானதாக வரும். இதில் பாருங்கள், இச்சு கொடுத்துருக்காங்க. சிறப்புக்கு இந்த ரா வராது. தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. ஆப்ஷன் வந்து பி. யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது ரெண்டாவது வினா, சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. வாடை காற்று வீசியது, வெயில் சட்டென தணிந்தது. இது ரெண்டில் எது சரியானதுன்னு பாருங்க. இது ரெண்டில் எது சரியானது அப்படின்றத பாருங்க. ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டில் எது சரியானதுன்னா ஃபஸ்ட்டு தான் சரியானது. வாடை காற்று வீசியது, இக்கு வரணும். அடுத்தது இது ரெண்டில் பாருங்க, வெயில் சட்டென தணிந்தது, இதில் இத்து வரணும். இல்லை எது சரியானதுன்னா ஒன்று மூணு தான் சரியானது. ஆப்ஷன் வந்து ஏ. சந்தி பிழையற்ற தொடரை கண்டறிக. பாலை குடித்துவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டாள். இதில் எது சரியானது அப்படின்றத பாருங்க. பாலை குடித்துவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டாள். பாலை இக்கு வரணும், குடித்துவிட்டு இப்பு வரணும், பள்ளிக்கு புறப்பட்டாள். இதில் ஏ தான் சரியானது. அடுத்த வாக்கியத்தை பாருங்க. காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்திக் கொள்ளலாம். காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்திக் கொள்ளலாம். இல்லை இச்சு வந்திருக்கு, படுத்தி கொள்ளலாம், இங்கே இக்கு வந்திருக்கு. அடுத்ததை பாருங்க. காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி கொள்ளலாம். இதில் இக்கு இல்லை, இது தவறானது. காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை, இங்கே இச்சு வரல, இது தவறானது தான். அடுத்த வாக்கியத்தையும் பாருங்க. இல்லை இக்கு வரல, இங்கே இச்சும் கொடுக்கல. சரியானது வந்து ஏ தான் சரியானது. சந்தி பிழையற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. எல்லாமே சந்தி பிழை தான். நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பேன். இல்லை சரியான வாக்கியம் எது அப்படின்றத பாருங்க. நமது நாட்டின் பாரம்பரிய இச்சு வரணும், பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பேன் இப்போ வரணும். இந்த நாலு இதில் எது சரியாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஏ வந்து தவறு தான். அடுத்து பியில் பாருங்க, இச்சு கொடுத்துருக்காங்க, இங்கே இப்பு இல்லை, இதுவும் தவறு தான். சியில் பாருங்க, பாரம்பரிய இங்கே இச்சு இல்லை, இப்பு கொடுத்துருக்காங்க, இது தவறு. அடுத்து இங்கே இச்சு, இங்கே இப்பு, இதுதான் சரியானது. நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பேன், இல்லை டி தான் சரியானது.
அடுத்த வினா பாருங்க. குதிரை தாண்டியது, இது ரெண்டுல எது சரியானதுன்னு பாருங்க. வரும்படி சொன்னான், இது ரெண்டுல எது சரியானது அப்படின்றத பாருங்க. குதிரை தாண்டியது, வரும்படி சொன்னான். இல்லை குதிரை தாண்டியது அப்படின்றதுல இத்து வரக்கூடாது. குதிரை தாண்டியது இதான் சரியானது. அடுத்த ரெண்டுல பாருங்க, வரும்படி சொன்னான், வரும்படி இச்சு கொடுத்துருக்காங்க, இச்சு இதில் வரக்கூடாது, வரும்படி சொன்னான் இதுதான் சரியானது. இல்லை ரெண்டு மூணு தான் சரியானது. ஆப்ஷன் வந்து சி. அடுத்த வினா, சந்திப்பிழை உள்ள தொடரை தேர்க. வங்கி கணக்கை பயன்படுத்து, கடவுச்சொல்லை சரிபார், விற்பனை கருவி இயங்குகிறதா, அடையாள எண்ணை உருவாக்கு. இதில் சந்திப்பிழை உள்ள தொடர் எது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. வங்கி கணக்கை பயன்படுத்து அப்படின்றதுல வங்கி இக்கு வரணும், இதில் கொடுக்கல. பிழையான சொல்லி எதுனா இதுதான் வங்கி கணக்கை பயன்படுத்து, இதுதான் பிழையானது. கடவுச்சொல்லை சரிபார், இது சரியானது. விற்பனை கருவி இயங்குகிறதா, இது சரியானதா. அடையாள எண்ணை உருவாக்கு, இது சரியானதா. அடுத்த வினா, ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. இல்லை ஏவே சரியானதா. அடுத்த வினா, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. மொதல் ரெண்டுல எது சரியானதுன்னு பாருங்க, அடுத்த ரெண்டுல எது சரியானது அப்படின்றத பாருங்க. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, இதில் ஒன்று தான் சரியானது. அடுத்தது கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி, இதில் எது சரியானதுன்னு பாருங்க. கைப்பொருள், இதில் இப்பு வரணும், இதில் இப்பு கொடுக்கல. மூணு வந்து தவறானது. தன்னின் மெய்ப்பொருள் கல்வி, இதில் நாலு தான் சரியானது, ஒன்று நாலும் சரியானது. ஆப்ஷன் வந்து பி. அடுத்த வினா, மெய்கீர்த்திகள் புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் பொறிக்கப்பட்டவை. இதில் எழுதப்பட்டு இக்கு வரணும், இதில் ஏ வந்து தவறானதா. அடுத்தது பாருங்க, மெய்கீர்த்திகள் புலவர்களால் எழுதப்பட்டு இக்கு வந்திருக்கு, கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை. இதில் பி தான் சரியானது. அடுத்தடுத்த வாக்கியத்தை பார்க்கலாம். மெய்கீர்த்திகள் புலவர்களால் எழுதப்பட்டு இக்கு கொடுத்துருக்காங்க, கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை அப்படின்றதுல இப்போ கொடுக்கல பாருங்க, அப்போ சியும் தவறானது தான். அடுத்தது பாருங்க, மெய்கீர்த்திகள் புலவர்களால் எழுதப்பட்டு, இதில் இப்பு கொடுக்கல, இதில் இக்கு கொடுக்கல, கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை அப்படின்றதுல டியும் தவறானது தான். இல்லை சரியானது வந்து பி தான் சரியானது. சந்திப்பிழை உள்ள தொடரை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தேனினும் இனிய நற் செந்தமிழ் மொழி, இல்லை ஏ வந்து சரியானதா. தென்னாடு விளங்குற திகழந்தென்மொழி, இதில் இத்து வரணும், இதில் இத்து கொடுக்கல, இதுதான் பிழையான தொடர்.
அடுத்தது, கடைக்கு செல்லும்போது துணிப்பைகளை எடுத்து செல்வேன். கடைக்கு செல்லும்போது துணிப்பைகளை எடுத்து செல்வேன். இதில் இச்சு வரணும். கடைக்கு செல்லும்போது துணிப்பைகளை எடுத்து செல்வேன். இதில் ஏ வந்து தவறானதான், இச்சு கொடுக்கல. அடுத்தது ரெண்டாவது பாருங்க, கடைக்கு செல்லும்போது இதில் இச்சு கொடுத்துருக்காங்க. துணிப்பைகளை இதில் இப்பு வரணும். துணி பைகளை அப்படின்றதுல இப்பு வரணும். இல்லை பியும் தவறானதான், எடுத்து செல்வேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூணாவது பாருங்க, கடைக்கு செல்லும்போது இச்சு கொடுத்துருக்காங்க. துணிப்பைகளை இப்போ இருக்கு, எடுத்து செல்வேன். இதில் சி தான் சரியானது. நாலாவது பாருங்க, கடைக்கு செல்லும்போது துணிப்பைகளை எடுத்து செல்வேன். இதில் இச்சு வரணும். நாலு தவறு தான். சரியானது வந்து சி தான் சரியானது. அடுத்த வினா, கதையை படித்தேன். கதை படித்தேன், கதையை படித்தேன், கதையில் படித்தேன், கதையால் படித்தேன். கதை படித்தேன் வராது, கதையை படித்தேன் இதுதான் சரியானது. கதையில் படித்தேன் வராது, கதையால் படித்தேன் இதெல்லாம் தவறு தான். சரியானது வந்து கதையை படித்தேன். அடுத்த வினா, மாட்டை தழுவும் வீரருக்கு அந்த பணமுடிப்பு சொந்தமாகும். இல்லை மொதல் ரெண்டு வாக்கியத்தில் எது சரியானதுன்னு பாருங்க. அடுத்தது, தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலியாட்டமாகும். அடுத்த ரெண்டு இதில் எது சரியானது அப்படின்றத பாருங்க. ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, மாட்டை தழுவும் வீரருக்கு அந்த பணமுடிப்பு சொந்தமாகும். இல்லை ஒன்று வந்து சரியானதா, மாட்டை இத்து வருது, ரெண்டாவதுல இத்து இல்லை. தழுவும் வீரருக்கு அந்த இப்போ கொடுத்துருக்காங்க, ரெண்டாவதுல இப்போ இல்லை. பணமுடிப்பு சொந்தமாகும் அப்படின்றதுல இச்சு இருக்கு, இதில் இச்சு இல்லை. இல்லை ஒன்று தான் சரியானது. அடுத்த ரெண்டு இதை பாருங்க, தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலியாட்டமாகும். தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் இச்சு வரணும், கலையாக திகழ்வது புலியாட்டமாகும். இதில் மூணு வந்து தவறானது தான், நாலு தான் சரியானது. ஒன்று நாலும் சரி. ஆப்ஷன் வந்து பி. முல்லைக்கு தேர் தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றான் வள்ளல் பாரி. மொதல் ரெண்டு இதில் எது சரியானதுன்னு பாருங்க. அடுத்தது பாருங்க, புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தான் குமணவள்ளல். இந்த ரெண்டு இதில் எது சரியானது அப்படின்றத பாருங்க. முல்லைக்கு தேர் தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றான் வள்ளல் பாரி. இதில் ஒன்று தான் சரியானது. முல்லைக்கு தேர் தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றான் வள்ளல் பாரி. இதில் ஒன்று தான் சரியானது. அடுத்தது பாருங்க, புலவரின் சொல்லுக்காக இத்துவர்ணம் தன் தலையே தர துணிந்தான் குமணவள்ளல். இதில் மூணு தவறானது, நாலு சரியானது. ஒன்று நாலு சரியானது. ஆப்ஷன் வந்து பி.
கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டது தமிழ். கால வெள்ளத்தில் கரைந்து போன, இதில் இப்பு வராது, மொழிகளுக்கிடையில் இக்கு வரணும், நீந்தி தன்னை இத்து வரணும், நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்ட, நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். இது மாதிரி எந்த வாக்கியம் இருக்குன்னு பாருங்க. கால வெள்ளத்தில் கரைந்து இப்போ வரக்கூடாது போன மொழிகளுக்கிடையில் இக்கு வரணும், அடுத்து நீந்தி இத்து வரணும், தன்னை நிலைநிறுத்தி இக்கு வரணும் கொண்டுள்ளது தமிழ். ஏ வந்து தவறானதா. அடுத்து பிஏ பாருங்க, இதில் இப்போ கொடுத்துருக்காங்க, இதில் இக்கு வந்திருக்கு, இதில் இப்போ வந்திருக்கு, அதனால் தப்பு. அடுத்தது பாருங்க, கால வெள்ளத்தில் கரைந்து போன, இது சரியானது. மொழிகளுக்கிடையில் நீந்தி இத்து வரணும், அப்போ சியும் தவறானதா. டி கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். இதில் டி தான் சரியானது. வல்லினம் மிகா இடத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வல்லினம் மிகா இடம் எதுனா குடி தண்ணீர், இதுதான் வல்லினம் மிகா இடம். அடுத்த வினா, சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. பதிகம் என்பது பத்து பாடல்களை கொண்டுள்ளது. இல்லை மொதல் ரெண்டு இதில் எது சரியானதுன்னு பாருங்க. விழாக்களின் போது இசைக்கருவிகளை இசைப்பது வழக்கம். இது ரெண்டுல எது சரியானதுன்னு பாருங்க. பதிகம் என்பது பத்து பாடல்களை கொண்டுள்ளது. இதில் ஒன்று வந்து சரியானதா. ரெண்டை பாருங்க, இப்போ வரல பாடல்களை கொண்டுள்ளது, ரெண்டு வந்து தவறு, இப்போ இல்லை. அடுத்த ரெண்டு இதில் பாருங்க, விழாக்களின் போது இசை இக்கு வரணும், இசைக்கருவிகளை இசைப்பது வழக்கம். இதில் மூணு தவறானதா, நாலு சரி, ஒன்று நாலு தான் சரியானது. ஆப்ஷன் வந்து சி. வல்லினம் மிகும் மிகா தொடர்களின் பொருள் அறிந்து பொறுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாலை பாடினான், பாலை பாடினான். இதில் இப்போ வந்தால் என்ன பொருள், இப்போ வரலன்னா என்ன பொருள் அப்படின்றத நமக்கு தெரியணும். ஃபஸ்ட்டு இதில் பாருங்கள், பாலை பாடினான், இதில் இப்போ வரல, பாலை பாடினான், இதுக்கான பொருள் என்னன்னு பாருங்க. பாலை திணை பாடினான். இதில் இப்போ வரலன்னா பாலை பாடினான் அப்படின்றது எதனோட பொருள்னா பாலை திணையை பாடினான், இதுதான் சரியானது. அடுத்தது பாருங்க, பாலை பாடினான், இப்போ வந்துச்சுன்னா பாலினை பாடினான், இதுதான் சரியானது. அடுத்தது தேரை பார்த்தான், தேரை பார்த்தான். இதில் இப்போ வந்தா என்ன, இப்போ வரலன்னா என்ன அப்படின்றத பார்க்கணும். தேரை பார்த்தான், இதில் ஃபஸ்ட்டு இதில் வந்து இப்போ கொடுக்கல அப்படின்னா தேரை என்னும் உயிரினத்தை பார்த்தான், இதுதான் இதுக்கான பொருள். இப்போ கொடுக்கலன்னா தேரை என்பது என்னன்னா ஒரு உயிரினம். அடுத்து இப்போ கொடுத்துருந்தாங்கன்னா தேரினை பார்த்தான்.
ஃபர்ஸ்ட் இது வந்து பாலை, இதில் இப்பு கொடுக்கலனா அது வந்து திணையை குறிக்குது. அடுத்தது பாருங்க தேரை, இதில் இப்பு கொடுக்கலனா இது வந்து ஒரு உயிரினத்தை குறிக்குது. இதில் ஆப்ஷன் வந்து நாலு மூணு ஒன்று ரெண்டு, ஆப்ஷன் வந்து சி. ஒன்றை இச்சுவர்ணம் ஒன்றை சொல்வதற்கென்றே இசைக்கப்படும் இசைக்கவல்ல தாளக்கருவி, இக்கு வரணும் பறை. இதில் ஏ வந்து தவறானது. அடுத்தது இருக்கான்னு பாருங்க, அதே மாதிரியே ஒன்றை இச்சு கொடுத்துருக்காங்க, சொல்வதற்கென்றே இசைக்கப்படும் இசைக்கவல்ல தாள இக்கு கொடுக்கல, இதில் பியும் தவறானதா. அடுத்தது பாருங்க இச்சு கொடுத்துருக்காங்க, சொல்வதற்கென்றே இசைக்கப்படும் இசைக்கவல்ல தாளக்கருவி பறை, இதில் சி தான் சரியானது. சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காட்சியை பார் என கேட்டார், ஊருக்கு செல், கதவை திற. இதில் சந்திப்பிழையற்ற வாக்கியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதே சரிதான், காட்சியை பார், இதில் ஒன்று வந்து சரிதான். என கேட்டார், இதில் இக்கு வரணும், என கேட்டார் இது தவறு. ஊருக்கு செல், இதில் இச்சு வரணும், இதுவும் தவறு தான். கதவை திற, இது சரி. ஒன்று நாலு தான் சரியானது. ஆப்ஷன் வந்து ஏ. ஆசிரியர் வருவதாக கூறி சென்றார். இதில் சந்திப்பிழை இல்லாத தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆசிரியர் வருவதாக இக்கு வரணும், கூறி சென்றார், இதில் ஏ வந்து தவறானது. அடுத்தது பாருங்க, ஆசிரியர் வருவதாக இக்கு கொடுத்துருக்காங்க, கூறி இச்சு இருக்கு, சென்றார், இதில் பி தான் சரியானது. கண்களை கசக்கி கொண்டு பார்த்தான். இதில் கண்களை, இதில் இக்கு வரணும், கசக்கி கொண்டு பார்த்தான், இதில் ஏ வந்து தவறானது. அடுத்தது பாருங்க கண்களை, இதில் இக்கு கொடுத்துருக்காங்க, கசக்கி இதுலேயும் இக்கு வரணும், இதில் கொடுக்கல, பியும் தவறானதா. அடுத்தது பாருங்க கண்களை கசக்கி கொண்டு பார்த்தான், இதில் ரெண்டு இடத்துலையுமே இக்கு இருக்கு, சி தான் சரியானது. சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. நேரத்தை சரியாக கடைபிடிப்பேன், முதல் ரெண்டு இதில் எது சரியானதுன்னு பாருங்க. அடுத்தது வாழ்க்கை பயணமே வேறுபட்ட பாடங்களை கற்றுத்தருகிறது, இது ரெண்டுல எது சரியானது அப்படின்றத பாருங்க. நேரத்தை இச்சு வருது, சரியாக கடைபிடிப்பேன் இக்கு வருது, இதுல இந்த ஒன்று சரியானது. ரெண்டாவதுல பாருங்க இங்கே இச்சு கொடுக்கல, ரெண்டு வந்து தவறானது. அடுத்த வாக்கியத்தில் பாருங்க, வாழ்க்கை பயணமே வேறுபட்ட பாடங்களை கற்றுத்தருகிறது, இதில் மூணே சரியானதுதான். வாழ்க்கை பாடமே வேறுபட்ட பாடங்களை கற்றுத்தருகிறது, இல்லை ஒன்று மூணு சரியானது. ஆப்ஷன் வந்து ஏ. முதியவருக்கு கொடுக்க சொன்னார், முதியவருக்கு கொடுக்க சொன்னார், இதில் ஏவே சரியானதுதான்.
அடுத்த வினா, பண்டை தமிழ் நாகரிகம் தனிப்பெரும் நாகரிகம். பண்டை இத்து வரணும், தமிழ் நாகரிகம் தனி இப்பு வரணும், தனிப்பெரும் நாகரிகம். இதுதான் சரியான வாக்கியம். இல்லை ஏ வந்து தவறானது. அடுத்தது பாருங்க, பண்டை இத்து வருது, பண்டை தமிழ் நாகரிகம் தனிப்பெரும் நாகரிகம். இல்லை பி வந்து சரியானது. அடுத்தது கடைசி வினா, சிற்பக்கலை கூடமாக திகழ்கிறது. சிற்பக்கலை கூடமாக திகழ்கிறது. இதில் சிற்ப இக்கு வரணும், சிற்பக்கலை இங்கே ஒரு இக்கு வரணும், கூடமாக திகழ்கிறது. இதுதான் சரியான வாக்கியம். ஏ வந்து தவறானது. சிற்பக்கலை கூடமாக, இதில் இக்கு கொடுக்கல, இதுவும் தவறு தான். அடுத்தது பாருங்க, சிற்பக்கலை கூடமாக திகழ்கிறது, சி தான் சரியானது. அடுத்த வாக்கியத்தை பாருங்க, சிற்பக்கலை கூடமாக, இதில் வந்து இத்து கொடுக்கல, டி தவறானது. இல்லை சரியானது வந்து சி தான் சரியானது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க.